பிரைன் லாராவின் நானூறு ரன்கள் சாதனைக்கு சற்று முன்பு முற்றுப்புள்ளி வைத்து கிரிக்கெட் வரலாற்றில் புதிய சரித்திரம் படைத்தார் ruturaj கெய்க்வாட். அதிர்ந்து போன கிரிக்கெட் உலகம். அதாவது அண்மையில் நடந்து முடிந்த இலங்கை அணிக்கு எதிரான தொடருக்கு பிறகு நம்ம இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேசுக்கு எதிரான தொடரில் களமிறங்க உள்ளது. பங்களாதேசுக்கு எதிராக இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்க இருக்கிறது இந்திய அணி. இதனால் பங்களாதேசுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு இப்போதே அதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக விளையாடிய சமீபத்திய மேட்ச் ஒன்றுதான் இப்போது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியிலும் பேசுபொருளாக மாறி வருகிறது. ஆமாங்க, அந்த வார்ம் அப் டெஸ்டில் அப்படி என்னதான் நடந்துள்ளது என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த பங்களாதேசுக்கு எதிரான தொடர் பற்றிய ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்றை இன்று பிசிசிஐ வெளியிட்டிருக்கிறது. ஆக அந்த அப்டேட்டை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு இந்த வார்ம் அப் டெஸ்டில் நடைபெற்ற சாதனையை பற்றி பார்க்கலாம். அதாவது நடந்து முடிந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் தொடர் நாயகன் விருதை வென்று சாதனை படைத்திருந்தார் ஜாஸ்பிரிட் பும்ரா. இதன் பின்பு இந்திய அணி விளையாடிய இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரில் பும்ராவுக்கு ஓய்வளிக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்திய அணியில் ஒரு சில சீனியர் வீரர்கள் ஓய்வில் இருக்கும் சூழலில் அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி களமிறங்க உள்ளது. வரும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் முதல் டெஸ்ட் போட்டி நடக்க இருக்கிறது. அதன் பின்பு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கான்பூர் மைதானத்தில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் பும்ராவுக்கு ஓய்வு வழங்க ஏற்கனவே பிசிசிஐ முடிவு செய்திருந்தது. ஆனால் அந்த முடிவை தற்போது பிசிசிஐ மாற்றியிருக்கிறது. அதன்படி வங்கதேசம் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஒரு போட்டியில் பும்ராவை விளையாட வைத்துவிட்டு இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்க பிசிசிஐ முடிவு செய்துள்ளது. அதேபோல வங்கதேசம் தொடர் முடிந்த அடுத்த மூன்று நாட்கள் இடைவெளியிலேயே நியூசிலாந்துக்கு எதிரான தொடர் தொடங்க உள்ளது. இதனால் நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரண்டு போட்டிகளில் பும்ராவை விளையாட வைத்துவிட்டு ஒரு போட்டியில் பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்க பிசிசிஐ முடிவெடுத்துள்ளது. பும்ரா இல்லாத பட்சத்தில் முகமது சமி மற்றும் முகமது சிராஜ் போன்றோர் முதன்மை வேகப்பந்து வீச்சாளர்களாக செயல்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆக பங்களாதேசுக்கு எதிரான தொடரிலும் அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்துக்கு எதிரான தொடரிலும் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா பங்கு பெறுவது இப்போது உறுதியாகிவிட்டது. சரிங்க, இப்போ இந்த வார்ம் அப் டெஸ்ட் மேட்சில் நடந்த அந்த வரலாற்று நிகழ்வை பற்றி பார்க்கலாம் வாங்க. பங்களாதேசுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு நேற்று முன்தினம் தொடங்கிய டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில் இந்த இரு அணிகளும் பங்கு பெற்றது. அதே சமயம் பாகிஸ்தானுக்கு எதிராக தற்போது பங்களாதேஷ் அணியின் சீனியர் வீரர்கள் கொண்ட அணி ஒன்று டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. ஆகவே இந்திய அணிக்கு எதிராக நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்சில் பங்களாதேஷ் அணியில் ஒரு சில சீனியர் வீரர்களை பங்கேற்றிருந்தனர். மற்றபடி நிறைய பேர் வந்துட்டு பங்களாதேஷ் அணியின் இளம் வீரர்கள் தான் இந்த போட்டியில் களமிறக்கி விடப்பட்டனர்.
ஆனால் வங்களாதேஷ் அணி இந்தியாவுக்கு எதிராக இப்படி இளம் வீரர்களை இறக்கிவிட்டதுதான் வங்களாதேஷ் அணி செய்த மாபெரும் தவறு என்பதை தாமதமாகவே உணர்ந்தனர் வங்களாதேஷ் அணியினர். அவங்க அதற்கு காரணம், இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் மட்டும் எழுநூத்தி எட்டு ரன்களை குவித்திருந்தது. இதில் அதிகபட்சமாக நம்ம ruturaj கெய்க்வாட் மட்டுமே நானூற்றி ஒன்பது ரன்களை விளாசியிருந்தார். அவங்க நானூற்றி ஒன்பது ரன்களை எடுத்திருந்தார். இதில் இருபத்தி இரண்டு சிக்சர்களும் முப்பத்தோரு பவுண்டரிகளும் அடங்கும். மேலும் டெஸ்ட் வரலாற்றில் இதுவரை அடிக்கப்பட்ட அதிகபட்ச தனிநபர் ஸ்கோரே வெஸ்ட் இண்டீஸ் வீரர் brainlara அடித்த நானூறு ரன்கள் தான். இதுதான் இதற்கு முந்தைய சாதனையாக இருந்தது. ஆக அந்த சாதனையை ருத்ராஜின் இந்த இன்னிங்ஸ் என்பது காலி செய்துவிட்டது என்றே சொல்லலாம். இதன் காரணமாக நம்ம ருத்ராஜுக்கு உலக நாடுகளில் உள்ள அனைத்து கிரிக்கெட் ஜாம்பவான்களும் பாராட்டு மலைகளை பொழிந்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.